வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி இரண்டாம் பாவகத்தை பற்றியும் இரண்டாம் அதிபதியின் நிலையை பற்றியும் விரிவாக நம்ம சேனலில் பார்க்க போகின்றோம். எப்போதும் சொல்கிறத நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது நமக்கு பேர் உதவியாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாம் இடத்தின் மிக முக்கியமான காரகத்துவம் எதுன்னு கேட்டால் தனமாகும். தனம் அப்படின்னாலே பணம், பொருள், செல்வம், பேங்க் பேலன்ஸு, பீரோவில் இருக்கக்கூடிய கல்லால் இருக்கக்கூடிய கேஷ் பேலன்ஸு எல்லாமே தனத்தோடையே சேரும். பொதுவாக சுபிக்ஷத்தை குறிக்கக்கூடியது தனம். சுபிக்ஷம்னா என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன் சிம்பிளாக சொல்லணும்னா ஹோட்டலில் போய் ஒரு மெனு கார்டை பார்த்து ரேட்டை பார்க்காம நமக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதும், ஒரு ட்ரெஸ் எடுக்க போகும்பொழுது நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ரேட்டை பார்க்காம நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிறதுமே சுபிக்ஷத்துக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, இல்லானை இல்லாலும் வேண்டாம் அப்படிங்கிற பழமொழியெலாம் இந்த பணத்தின் அவசியத்தை நமக்கு எடுத்து சொல்லும். ஒரு நம்மக்கிட்ட ஜாதகத்துக்கு பலன் பார்க்க வர்றவங்கள மோர் தென் 50% பணத்துக்காக தான் பார்க்க வருவாங்க. செல்வ நிலை எப்படி இருக்கும், கடன் எப்போ தீரும், செல்வம் எப்போ வரும் அப்படிங்கிறத பற்றி தான் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இந்த உலகமே பொருள் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட உலகமாகும். சிலர் ஏழ்மையில நிலையில் பிறந்திருந்தாலும் கூட தன் வாழ்நாளில் நல்ல பணத்தை சம்பாதித்து செல்வந்தனாகி விடுகிறார்கள். சிலர் வாழ்வித்து சுல்லஸ்பூனாக இருந்தாலும் செல்வத்தை இழந்து நிற்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இது அனைத்திற்குமே இவர் திறமையானவர், புத்திசாலி என்றோ இல்லை இவர் ஏமாளி, இவர் திறமையற்றவர், முட்டாள் என்றோ அர்த்தம் கிடையாது. இதுக்கு அனைத்துமே ரீசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களே ஆகும். நமது ஜாதக கட்டமே ஆகும். அடிப்படையாக நம்ம ஜாதகத்தில் என்ன விதித்திருக்கோ அதுதான் நமக்கு பலாபலன்களாக நடந்து கொண்டே வருகின்றது. ஜோதிடத்தில் தனத்தை, செல்வத்தை பொறுத்தவரை இரண்டாம் இடமே காரணமாகும். அப்போனா இரண்டாம் இடம் மட்டுமே வலுத்து விட்டால் நல்ல செல்வ நிலை அமைந்து விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வத்திற்கான அடிப்படை நிலை நன்கு அமைந்திருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இரண்டாம் இடத்துல தீய கிரகங்கள் இல்லாமல் இரண்டாம் அதிபதியும் கெடாமல் இருந்தால் செல்வ நிலையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். தனத்திற்கான அடித்தளம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் வீடு, இரண்டாம் வீட்டு அதிபதி, மூன்றாவது சுக்கிரனின் நிலை, அதுக்கடுத்து சிம்ம வீடு, இறுதியாக குருவின் நிலை. இதில் ஏன் குருவின் நிலையை இறுதியாக போட்டுட்டு சுக்கிரனை முன்னாடி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனை இந்த லௌகிக வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் குறிக்கக்கூடியவர். சிலர் செல்வமே இல்லாமல் அதிக பந்தாவோடு ஆடம்பரமாக வாழ்வார்கள். அதற்கு அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுத்திருக்கும் நிலையே காரணமாகும். ஆனால் அதே சமயத்தில் தன சேர்க்கைக்கும் தனத்திற்கும் குரு முக்கியம் என்றாலும் கூட, தனக்காரகனே குரு என்றாலும் கூட, சிலர் பார்த்தீங்கன்னா பெருங்கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் கூட எதையுமே அனுபவிக்காமல் தனக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்காக விட்டு வைத்து விட்டு சென்று விடுவார்கள். சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, சாதாரண காரில் போவாங்க, ஆனால் பெருஞ்செல்வந்தர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு வரக்கூடிய வாரிசுகளை அந்த செல்வ நிலையை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாகவே சுக்கிரனுக்கு அடுத்து குருவை குறிப்பிடப்படுகிறது. இதை ஒரு சில உதாரண ஜாதகத்தை கொண்டு விரிவாக இந்த செல்வ நிலையை பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஜாதகம் திரையில தெரியுது பாருங்க. இது மிதுன லக்னம் கடகராசி ஜாதகமாகும். மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் வீடு எது? கடகமாகும். கடகத்திலேயே இரண்டாம் வீட்டின் அதிபதியாகிய கடக வீட்டின் அதிபதியாகிய சந்திரனே ஆட்சி நிலையில் உள்ளார். இந்த சந்திரனும் பார்த்தீங்கன்னா ஒளிமிக்க சந்திரனாக இருக்கின்றார். எப்படி ஒளிமிக்க சந்திரனாக இருக்கின்றார் அப்படின்னு தெரியுது. இங்கே சூரியனுக்கு சூரியனை கடந்து அவர் வந்துக்கிட்டே இருக்கார். அதனால் வளர்பிறையில் இருக்கார். அதனால் வளர்பிறையில் இருக்கும்போது ஒளிமிக்க சந்திரனாக இருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா நவமி தசமி திதியில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். ஏன்னா சூரியன் இங்கே மீனத்தில் இருக்கார், சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கார். அதுக்கடுத்தாப்புல 12ஆம் வீட்டிலேயே சுக்கிரன் ஆட்சி நிலையை பெற்றிருப்பது நல்ல விதமான அமைப்பாகும். சுக்கிரனை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டையும் பார்க்க வேண்டும். சுக்கிரனுடைய வீடு எது? ரிஷபமும் துலாமும். ஆக ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ அந்த லக்ன அசுபர்கள் இல்லாமல் இருப்பது நல்ல விதமான அமைப்பாகும். அதுக்கடுத்தாப்புல தனகாரகனாகிய குரு பார்த்தீங்கன்னா இங்கே பரிவர்த்தனையில் சூரியனோடு பரிவர்த்தனையில் ஆட்சி நிலையை பெறுகின்றார். ஆக இங்கே குருவும் நல்ல நிலையில் இருக்கின்றார். ஆக இது நல்ல தனஸ்தானத்தில் வலுத்திருக்கக்கூடிய ஜாதகமாகும். அதற்கு அடுத்தாப்புல இன்னொரு ஜாதகம் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு அடுத்த ஜாதகம் திரையில் உங்களுக்கு தெரியுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்ன ஜாதகம். சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாயும் ராகுவும் அமர்ந்திருக்கின்றார்கள். ரெண்டாம் அதிபதியாகிய புதன் பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் மறைவு பெற்று இருக்கின்றார். ஆக தன விஷயத்தில் இவருக்கு சோதனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு உறுதுணையாக சுக்கிரனுடைய வீட்டில் அந்த லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகிய சனியும் அமர்ந்திருக்கின்றார் ரிஷப வீட்டில். ஆக இங்கே சுக்கிரனுடைய ரிஷப வீடும் துலாம் வீடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இங்கே அவர் சூரியனும் இப்போ சனியும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி. இரண்டாம் வீட்டோட இன்னொரு காரகத்துவம் எது? குடும்பத்தை குறிக்கக்கூடியதாகும். ஆக இங்கே குடும்பத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டில் செவ்வாறாக சேர்க்கை இருக்கிறதுனால இவருடைய முரட்டு குணத்தாலும் ஒரு தடித்த பேச்சாலும் குடும்பம் கெடக்கூடிய அமைப்பில் வந்துவிடுகிறது. இங்கே லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை 10ஆம் இடத்துலேருந்து இருக்கக்கூடிய சனி தனது 10ஆம் பார்வையால் லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பார்த்து கெடுக்கின்றார். அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தாப்புல இன்னொரு ஜாதகம். இப்போ ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலே கெடுத்துருவார் சார் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துடும். அப்படி கிடையாது. இப்போ இன்னொரு ஜாதகம் உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. மீன வீடு, மீனத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி நிலை. ஆக இங்கே ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் தவறில்லை. இங்கே ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டிலேயே ஆட்சி நிலையே இருக்கிறார். ஆக தனஸ்தானம் வலுத்திருக்கின்றது. தனசேர்க்கை இவருக்கு நிச்சயம் உண்டு. அதே நேரத்தில் லக்னாதிபதியே இரண்டாம் வீட்டில் நிற்கும் பொழுது அல்லது லக்ன சுபரோ ராஜ யோகாதிபதியோ இரண்டாம் வீட்டில் நிற்கும் பொழுது ஜாதகர் தனம் தேடுவதில் தீவிர முயற்சி உடையவராக இருப்பார். தன் குடும்பத்திற்காகவும் தனது செல்வத்திற்காகவும் பாடுபடக்கூடியவராக இவர் இருப்பார் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளணும். அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தான வீடு. ஆகிற லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டிலே லக்னாதிபதியோ அல்லது லக்ன சுபரோ ராஜயோகாதிபதியோ நிற்கும் பொழுது தன விஷயத்துக்காக பொருளை சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். குடும்பத்திற்காக நமது குழந்தை குட்டிக்காக நிறைய பணத்தை சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி எண்ணங்கள் ஜாதகருக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு ஜாதகம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள் திரையில. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்னம், லக்னத்திலேயே சூரியன் உச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாகிய செவ்வாய் சுக்கிரனோடு இணைந்து ரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார். அதுவும் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையிலேயே அங்கே செவ்வாய் நிற்கின்றார். இது நல்ல விதமான அமைப்பாகும். இதுவும் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் தொடர்பில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல விதத்தில் பொருளாதார நிலையில் சிறந்த ஏற்றம் தரக்கூடிய அமைப்புகளை தருவார்.
அதுக்கு அடுத்தாப்புல இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால் என்ன விதமான பலன்கள் தருவார் அப்படின்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு திரையில் ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்கள். இது கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்ச அமைப்பில் இருக்கின்றார். இரண்டாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் ஒரு வழியில் சிறப்புகள் உண்டு, இன்னொரு வழியில் பாதிப்புகளும் உண்டு. இரண்டாம் வீடு தனஸ்தானம் என்ற வகையில் இரண்டாம் வீட்டில் சுப கிரகங்கள் உச்சம் பெறுவதே யோகத்தையும் அதாவது பொருள் சேர்க்கையை தரக்கூடிய அமைப்பாகும். அளவற்ற செல்வத்திற்கு அதிபதியாக ஆவது இவர் உறுதியான அமைப்பாகும். ஆனால் அதே சமயத்தில் இது ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடாகும். எந்த ஒரு பாவகத்திற்கும் எட்டாம் வீடு வலுக்கும் பொழுது அந்த பாவகம் கெடும் என்ற ஜோதிட விதி உள்ளது. எந்த ஒரு பாவகத்திற்கும் எட்டாம் வீடு வலுக்கும் பொழுது அந்த வீட்டின் பலனை அனுபவிப்பதில் சிக்கல்களும் தடங்கல்களும் ஏற்படும் என்பதும் ஜோதிட விதியாகும். இங்கே பார்த்தீங்கன்னா உபகலத்திரத்தை ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு உண்டு. ஒரு தாரம் இருக்கும் பொழுதே இன்னொரு தாரம் ஏற்படுவதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தந்துவிடும். எந்த ஒரு கிரகமும், இன்னொரு ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு கிரகமும் உச்சம் பெறும் பொழுது அந்த வீட்டிற்கு ஆறாம் வீடு கெடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் அமர்ந்திருந்ததுன்னு சொன்னால் இரண்டாம் வீட்டிற்கு ஆறாம் வீடு எது? ஏழாம் வீடு. ஆக ஏழாம் வீட்டை கெடுத்துவிடும். இது இன்னொரு உதாரணத்தின்படி உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் இருந்ததுன்னு சொன்னால் ஒன்பதுக்கு ஆறாம் வீடு எது? இரண்டாம் வீடாகும், தனஸ்தானமாகும். எனவே தந்தை நல்ல நிலையில் இருப்பார். ஆனால் ஜாதகருக்கு சுய வருமானம் பாதிக்கப்படும். ஜாதகர் பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய காஸ்ட்லியான காரில் வலம் வருவார். ஆனால் தன்னுடைய செலவுக்கு தந்தையிடம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தந்தையின் காலத்திற்கு பிறகு, அதாவது ஒன்பதாம் இடம் பலம் இழந்த பிறகு இரண்டாம் வீடு பலம் பெறும். இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானம் பலம் இழக்கும் பொழுது இரண்டாம் இடம் ஆகிய பலம் பெறுகிறது. இரண்டாம் வீட்டுக்கு அஷ்டமஸ்தானம் எது? ஒன்பதாம் வீடு. ஆக இரண்டாம் வீடுக்கு ஒன்பதாம் வீடு அஷ்டமஸ்தானமாக வர்றதுனால எந்த ஒரு பாவகத்திற்கும் எட்டாம் வீடு வலுக்கக்கூடாது என்ற விதியின்படி ஒன்பதாம் இடம் வலுக்கும் பொழுது தன்னுடைய சுய வருமானம் பாதிக்கப்படுகிறது. ஆக இதன் அடிப்படையில் தான் இரண்டாம் வீடு பலம் பெறும் பொழுது அதற்கு ஏழாம் வீடு பலவீனம் அடைகிறது என்று அர்த்தமாகுது. இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு ஜாதகம் திரையில் தெரியுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் குரு உச்சம் பெறுவார். ஏழாம் அதிபதி ஆகிய குரு ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுவார். சுபகிரகமாகிய குருவோ சுக்கிரனோ சந்திரனோ புதனோ உச்சம் பெற்று இருந்தால் ஜாதகர் பார்த்தீங்கன்னா நல்ல வழியில் பணம் சேர்த்து பணம் சம்பாதித்து கட்டிய மனைவி இருக்கும் பொழுது உபகலத்திரத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால தான் அதீதமான பணம் படைத்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரைவேட் லைஃப் அமைந்து விடுகிறது. இதெல்லாமே இலைமறை காய்மறைவாக தெரிந்து கொள்ளலாமே தவிர வெளிப்படையாக எங்கேயும் பேசக்கூடாது, பேசவும் முடியாது. பல பேர் அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டார்கள். அது நமக்கு அவசியமோ தேவையோ கிடையாது. ஆக நமக்கு நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, தன விஷயங்கள் வலுத்திருக்குது. ஆக இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றக்கூடிய சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது தன நிலையில் அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று பார்த்த உடனே நாம் கூறிவிடலாம். அதோட நாம் நிறுத்திக்கணும். சரி, இப்போ இதில் சுபகிரகத்தை பார்த்தாச்சு. இப்போ அசுப கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் இப்போ உங்களுக்கு தனுசு லக்கணம் தெரியுது. தனுசு லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் அசுப கிரகமாகிய செவ்வாய் உச்சம் பெற்றுவார். இப்போ அவரே 12க்கும் அதிபதியாக வருவார். ஆக 12ஆம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது இங்கே தனவரவு அதிகமாக இருக்கும், ஆனால் கையில் காசு தங்காது. இது பார்த்தீங்கன்னா கலத்திரத்திற்கு, அதாவது கலத்திரத்துக்கு 8ஆம் வீடாக வரும். அதாவது 7ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாக 2ஆம் வீடு வரும். ஆக அங்கே 2ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது இது கலத்திரத்துக்கு மாரகஸ்தானமாக வந்து விடுவதனால் கலத்திரத்தினுடைய ஆயுளை கெடுக்கக்கூடிய அமைப்பாகும். அதனால் அசுபகிரகங்கள் உச்சம் அடையும் பொழுது கலத்திரத்தின் ஆயுள் கெடும் அல்லது பிரிவினையை உண்டாக்கிவிடும். சரி, இப்போ ரெண்டாம் வீட்டில் உச்ச கிரகம் இருந்தால் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாம் வீட்டில் நீச கிரகம் இருந்தால் என்ன பலன் தரும்? ரெண்டாம் வீட்டில் நீச கிரகம் இருக்கும் பொழுது இப்போ உங்களுக்கு திரையில ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறார். ஆக இங்கே ரெண்டாம் வீட்டில் நீச கிரகம் இருக்கும் பொழுது தனம், குடும்பம் ரெண்டுமே கெடுக்கக்கூடிய அமைப்பாகும். இதில் ஆறாம் அதிபதியாகிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் நீசம் பெறுகிறார். எனவே தனஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்படும். எப்பொழுதுமே பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். திடீர் நஷ்டங்கள் ஏற்படுவது, பொருள் இழப்புகள் ஏற்படுவது, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க நேருவது ஆகிய அமைப்புகளை உண்டாக்கி தரும். இங்கு லக்னாதிபதியே ஆறாம் வீட்டில் மறைந்திருக்கின்றார். இங்கே ரெண்டாம் அதிபதியாகிய சந்திரனும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டில் நீச சூரியனோடு இணைந்து சனி ராகுவோடு இணைந்து சனியின் பார்வையும் பெற்று நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஆறாம் அதிபதியாகிய செவ்வாயின் பார்வையும் இந்த ரெண்டாம் அதிபதிக்கு விழுகுது. அங்கே சந்திரனும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நிலையில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆவார், ஒளி இழந்த சந்திரனாக இருக்கின்றார். இங்கே குருவும் பார்த்தீங்கன்னா தனகாரகனாகிய குருவும் கேதுவோடு இணைந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆக இது எல்லாமே பார்க்கும் பொழுது தன விஷயங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல் எல்லா விஷயத்தையுமே கலந்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும், எந்த விஷயமாக இருந்தாலும். சரி, இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு ஜோதிட விதியும் சொல்கிறேன். 10ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் ஒருத்தருக்கு இருக்குதுன்னு சொன்னால் பூர்வீகம் நிச்சயமாக மாறிவிடும். தொழிலுக்காக வேறு ஊரில் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்புகளை உண்டு பண்ணி தருவார். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருந்திருந்தாருன்னு சொன்னால் சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருப்பார்கள். இப்போ உங்களுக்கு தெளிவாக இந்த ஜாதகத்தை போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த ஜாதக கட்டம் தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகியிருப்பார்கள். இப்போ இங்கே பரிவர்த்தனை ஆகியிருக்கும் பொழுது இது ஒரு நீச பரிவர்த்தனை ஆகும். ஜோதிடத்தில் மொத்தம் 66 கிரக பரிவர்த்தனைகள் உள்ளன. இதில் நீச பரிவர்த்தனை இது ஒன்று தான். இந்த நீச பரிவர்த்தனை நல்ல பலன்களை தரும். ஆனால் நல்ல ஆதிபத்தியங்களை இரு கிரகங்களும் பெற்றிருக்க வேண்டும் என்பது முக்கியமான விதியாகும். சரி, இதற்கு அடுத்தாப்புல சிம்மமும் செல்வமும். சிம்மத்தை பற்றி ஏன் சார் சொன்னீங்க, செல்வத்தை பற்றி பேசும்பொழுது சிம்ம வீட்டை பற்றி ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பாத்தியக்காரகன் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன் ஆவார். சூரியனுடைய வீடு சிம்மம். எனவே சம்பாத்தியத்தில் உயர்வு நிலை பெறுவதற்கு சிம்ம வீட்டின் பங்கு மிகவும் முக்கியமானது. சிம்மம் பார்த்தீங்கன்னா தொழிலையும் தொழில் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயையும் குறிக்கக்கூடிய வீடாகும். அதனால தான் சிம்மத்திற்கு நேர் 7ஆம் வீட்டில் கர்மகாரகனாகிய சனி மூலத்திரிகோண வலுவோடு வீட்டிருக்கிறார். தொழில் செய்து பணம் தேடும் பொழுது ஓர் நேர்மையுடனும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியுடனும் பணம் தேட வேண்டும். அதை இதை செய்கிறாங்களா இல்லையான்னு சனி கண்காணித்து கொண்டே இருப்பார். அப்படி இல்லையெனில் கர்மகாரகனாகிய சனி அந்த ஜென்மத்திலேயும் சரி அதுக்கு அடுத்த ஜென்மத்திலேயும் சரி கடுமையான தண்டனைகளை தராமல் விடவே மாட்டார். சரி, இதுக்கு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கடகம் பார்த்தீங்கன்னா பொதுநல சிந்தனையும் இந்த பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளக்கூடிய குணமும் பெரும்போக்குத்தனத்தையும் குறிக்கக்கூடிய வீடாகும். அதனால் பார்த்தீங்கன்னா தான தர்மத்தை குறிக்கக்கூடிய தான தர்மத்திற்கு அதிபதியாகிய குரு கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தொழில் செய்து பணத்தை ஈட்டி அதை 4 பேருக்கு நன்மை தரும் வகையில் செலவு செய்து தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்று கூறுவதற்காகவே சிம்மம் பார்த்தீங்கன்னா தன வீடாகவும் தொழில் மூலம் ஈட்டும் பணத்தை குறிக்கக்கூடிய வீடாகவும், கடகம் பார்த்தீங்கன்னா தான தர்மத்தையும் பொதுநல சிந்தனையையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் குரு இருப்பவர்கள் தானம் தருவங்கள் நல்லாவே செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடகமும் பார்த்தீங்கன்னா மோட்ச வீட்டை குறிக்கக்கூடியதாகும். குருவும் பார்த்தீங்கன்னா மோட்ச கிரகமாவார். குருவே புண்ணியத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகமாவார். இங்கே பார்த்தீங்கன்னா குரு சனி இருவருமே கர்மாவோடு தொடர்பு இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆவார்கள். குரு புண்ணிய செயல்கள் செய்து தான தர்மம் செய்து அடுத்தவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி நல்ல ஆசானாக இருந்து புண்ணிய கர்மாவை சேர்க்க உதவுபவர். சனி பார்த்தீங்கன்னா நாம் செய்த முன்ஜென்ம பாவ கர்மாக்களின்படி இந்த ஜென்மத்தில் கஷ்டங்களை அனுபவித்து நமது பாவங்களை போக்குவதற்காகவே உதவக்கூடியவர். ஆக குரு வந்து நமது புண்ணிய கர்மாவின் மூலமாக நமது கர்மாவை தீர்த்து நல்ல வழிக்கு அழைத்து செல்வார். சனி பார்த்தீங்கன்னா நமது பாவ கர்மாக்களின் மூலமாக நமக்கு கஷ்டங்களை அனுபவிக்க வைத்து நமது கர்மாவை குறைக்கக்கூடியவராக இருப்பார். ஆக குரு சனி இருவருமே பார்த்தீங்கன்னாலும் நமது கர்மாவை குறைக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். என்ன மோட் ஆஃப் கான்டாக்ட் மட்டும் தான் வேறு, அதாவது அந்த அந்த எந்த வகையில் அதை செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது மட்டுமே ரெண்டு பேருக்கும் வித்தியாசப்படும். சரி, ஆக சிம்மத்தில் சுபகிரகம் நிற்பது எப்பொழுதுமே நல்லதாகும். அதே நேரம் சனி பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் நிற்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இருக்கும் பட்சத்தில் விரைவான வருமானம் இருக்காது. தொழிலும் பண வரவுகளும் ஒரு மந்த போக்கோடு நிலவக்கூடிய அமைப்பாகும். கஷ்டப்பட்டு பணம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ரத்தத்தை வேர்வையாக சிந்தி பணம் சேர்க்க நேரிடும். அப்படி சேர்க்கக்கூடிய பணமும் பார்த்தீங்கன்னா கையில் நிற்காது, செலவாகிவிடும். அதே நேரத்தில் சிம்மத்தில் அதிநட்பு கிரகம் அதிநட்பு பெறக்கூடிய செவ்வாய் நின்றால்னு சொன்னால் செவ்வாய் நிற்கும் பொழுது அவர் ஒரு போர் கிரகமாகவார், ஒரு உக்கிரமான கிரகம். எனவே தொழிலில் அதிகமான போட்டிகளும் பொறாமைகளும் எதிரிகளின் குறுக்கீடுகளும் தலையீடுகளும் அதிகமாக இருக்கும். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா கூட அங்கே அரசியல் அதிகமாக பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட அதிகமாக போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டை எடுத்து பண்ணாலும் கூட அங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறதுல அதிகமான போட்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும். அந்த ஒரு வேலையை எடுத்ததுலேருந்து கம்ப்ளீட் பண்ணி பில்லை வாங்குற வரைக்கும் அவர்கள் நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எதிரிகளுடைய போட்டி பொறாமைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் செவ்வாய் சிம்மத்தில் நிற்கும் பொழுது. சரி, அதுக்கு அடுத்தாப்புல சிம்மத்தில் ராகு நிற்கும் பொழுது தொழிலுக்காக பொய் பேச நேரிடும். அது கஸ்டமர்கிட்ட இருக்கக்கூடிய ரேப்போர்ட்டை பாதிக்க செய்யும். அதனால் லாயல் கஸ்டமராக இருக்க கிடைக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. வம்பு வழக்கு முட்டிக்கட்டையில் போடக்கூடிய நிலைமையாகும் சிம்மத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பில். அதே சிம்மத்தில் கேது இருக்கும் பொழுது வீண் பழிகளும் அவப்பெயர்களும் பெற்று தந்துவிடக்கூடிய அமைப்பாகும். செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்கக்கூடிய நிலைகளும் வந்துவிடும் ஜாதகருக்கு. சரி, அதே நேரத்தில் சனி ராகு செவ்வாய் அல்லது சனி செவ்வாய் கேது ஆக இந்த மாதிரியான சுப அசுப கிரகங்கள் காம்பினேஷனோட நிற்கும் பொழுது அங்கே தொழிலில் அதிகமான போராட்டமும் இழுபறி நிலையும் இருந்து கொண்டே இருக்கும். ஜாதகர் பெயரில் சொத்து சுகம் ஏற்படுவதற்கு தடைகள் காணப்படும். அப்படி ஏற்பட்டாலும் கூட விற்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதே சமயத்தில் சிம்மத்தில் குருவோ புதனோ சுக்கிரனோ பௌர்ணமி சந்திரனோ போன்ற சுபகிரகங்கள் நிற்கும் பொழுது ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய பெயரில் சொத்து சுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தொழிலில் மேன்மையும் கிடைக்கும். அதே நேரத்தில் இப்போ சுபகிரகமும் அசுபகிரகமும் இணைந்து இருக்குதுன்னு வச்சுங்க, அப்போ பெரும் பணம் உள்ளே வரும், பெரும் பணங்கள் வெளியே போய்கிட்டே இருக்கும், பணம் புழங்கி கொண்டே இருக்கும். ஆனால் அது லாபத்தில் ஓடுதா நஷ்டத்தில் ஓடுதான்னு மாறி மாறி அமைப்புகள் இருக்கும். ஒரு சில சமயத்தில் லாபத்தில் ஓடும், ஒரு சில சமயத்தில் நஷ்டத்தில் தொழில் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். சுபகிரக தசாபுத்தி நடக்கும் பொழுது சுபகிரக தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது லாபத்திலையும், தீய கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் பொழுது நஷ்டத்திலையும் ஓடக்கூடிய நிலைமையாகும். அதே போல் சிம்மம் என்பது மேல் வயிறை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அதில் அசுபகிரகங்கள் நிற்கும் பொழுது வயிற்று வலி, நெஞ்செரிச்சல், செரிமானமின்மை, அதிகம் சாப்பிட முடியாத நிலைமை, அல்லது சாப்பிட்டாலும் சாப்பாடு இருந்தாலும் பட்டினி கிடக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிம்மம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. ஸோ குலதெய்வ வழிபாடு பாதிக்கப்படக்கூடிய நிலையாகும். குலதெய்வ அருளும் இல்லாத நிலையை குறிக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மத்தில் அசுபகிரகங்கள் நிற்கும் பொழுது ஏற்படும். சரி, நீசம் பெற்றாலும் உயர்வு நிலை தரக்கூடிய, உயர்வு தரக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போமா? இப்போ நீச கிரகங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு ஜாதகம் வலு இழந்து போகாது. 2-3 கிரகங்கள் நீசம் இருந்தாலும் கூட ஜாதகம் வெற்றி அடையக்கூடிய நிலைமைகள் உண்டு. 2-3 கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட ஜாதகர் சோபிக்காமல் போவதும் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக லக்னம், கடக லக்னாதிபதியே சூரியன் நீசம் பெற்று 3ஆம் வீட்டில் நிற்கின்றார். 2ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் நீசம் பெற்றிருக்கிறார். 6ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா குருவும் நீசம் பெற்றிருக்கிறார். ஆக இங்கே 3 கிரகங்கள் நீச நிலையிலே இருக்கின்றது. ஆனாலும் கூட 2ஆம் வீட்டில் வலுவான புதன் அமைந்திருக்கிறதுனால, 2ஆம் வீட்டில் புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால இங்கே ஜாதகம் தூக்கி நிறுத்தப்படும். இங்கே லக்னாதிபதி சூரிய நீசமானாலும் சுக்கிரன் நீசமானாலும் குரு நீசமானாலும் உபஜயஸ்தானத்தில் அங்கே லக்னாதிபதி நிற்பது நல்ல அமைப்பாகும். 2ஆம் வீட்டில் அதிபதி ஆகிய புதன் மூலத்திரிகோண வலுவோடு சுக்கிரனோடு இணைந்திருக்கும் பொழுது அங்கே நீசபங்கம் அடைகிறார். ஆக சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இங்கே 2ஆம் வீட்டில் புதன் உச்சபலம் பெற்றிருக்கிறார், மூலத்திரிகோண வீட்டோடு நிற்கிறார். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நீசம் பெற்றிருந்தாலும் அங்கே நீச பங்கம் அடைகிறார். ஆக இங்கே சுக்கிரனும் புதனும் நல்லா வலுத்திருக்கக்கூடிய நிலைமை ஆகும். அதனால் இங்கே தன விஷயத்தை பொறுத்தவரை இந்த ஜாதகம் நல்ல வலுவான நிலையிலே இருக்கும். தனத்தால் பணத்தால் இந்த ஜாதகம் தூக்கி நிறுத்தப்படும். இங்கே 6ஆம் இடத்துல குரு மறைந்திருந்தாலும் கவலை இல்லை. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 2ஆம் வீட்டையும் பார்ப்பார். மேற்கொண்டு 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனோடையும் குருவோடையும் நேரடியாக தொடர்பு கொள்றதுனால புதன் இங்கே வலுவான நிலையிலேயே இருப்பார். ஆக 2-3 கிரகங்கள் நீசம் பெற்றிருந்தாலும் கூட பணவரவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகம் வலுவான நிலையில் இருக்கும். மற்றபடி திருமணம், குழந்தை பாக்கியம் பாதிக்கவே செய்யும். தன விஷயத்தால் இந்த ஜாதகம் காப்பாற்றப்படும். சரி, இன்னொன்று கடைசியாக ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இந்த பதிவை முடிப்போம். 2ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் நிற்கலாமா? ஏன்னா 2ஆம் வீட்டை பற்றி தானே பேசிக்கிட்டே வர்றோம். அப்போ 2ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் நிற்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பாவகாதிபதியும் 6, 8, 12 மறைவது நல்லதல்ல. அங்கே அந்த பாவகாதிபதி பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றே அர்த்தமாகும். ஆனாலும் கூட இங்கே ரெண்டாம் அதிபதி மட்டும் எட்டாம் வீட்டில் நிற்கலாம். அதற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் வீட்டில் நிற்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி தன் வீட்டை சமசப்தமாக தனது ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தன் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகம் தன் வீட்டை வலு ஏற்படுத்தும். அந்த அமைப்பில் ரெண்டாம் வீடு வலுப்பெறவே செய்யும். ஆனாலும் சுப கிரகமா அசுப கிரகமா இரு ஆதிபத்தியம் பெற்றுள்ள கிரகமா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை பார்த்து நாம் இறுதியாக ஆராய்ந்து பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டும். சரி நண்பர்களே, இன்றைய பதிவில் தன விஷயத்தை பற்றி ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம், ரெண்டாம் வீட்டில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம், நீச கிரகங்கள் இருந்தால் மட்டுமே ஜாதகம் வலுவிழந்து விடுமா என்று பல்வேறு விதமான விஷயங்களை இந்த பதிவில் அலசி ஆராய்ந்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.